Hello friends, welcome to Riya Beauty Tips. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து ஒரு கீழக்கரைக்கு போன beach vlog and park vlog தான் பார்க்க போகிறோம். ரொம்ப நாளாச்சு நம்மளோட சேனலில் வீடியோ போட்டு. ஏன் அப்படின்னு ரீசன் கேட்டிங்கன்னா, ஒரு வேளை போன பிளேஸஸ்லாம் ஷூட் பண்ணி ஷூட் பண்ணி நான் பெண்டிங்லேயே வச்சுட்டு சரி காம்போவாக போடலாம், ஸோ ரேண்டம் விலாகாக போடலாம் அப்படின்னு வச்சுட்டு வச்சுட்டு அப்லோட் பண்ணாதான் என்னோடய மிஸ்டேக்கு. ஸோ வந்து ஏன்னா கிளிப்ஸ் எல்லாமே வந்து எடுத்து அப்படியே வச்சுட்டு அப்லோட் பண்ணாமல் நான் விட்டுட்டேன். பட் அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா டியூரேஷன் பார்த்திங்கன்னா ஒன் மந்த்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஸோ இதுக்கு மேலே நம்ம டிலே பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து ஸோ கிளிப்ஸ் எல்லாம் எடுத்து நான் இப்போ வந்து நான் உங்களுக்கு ரேண்டமாக போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து கீழக்கரை பீச். கீழக்கரையில் வந்து ரெண்டு இடத்துல ஸோ பீச்சுக்கு போகிற இது இருக்குது. ஸோ நாங்கள் ஃபஸ்ட்டு போனது வந்து மணல் ஏரியா. ஸோ ஒரு மாதிரியாக இருந்துச்சு. அங்கே வந்து ஒரு டஸ்ட்டாக அந்த மாதிரி டர்ட்டியாக இருந்துச்சு. ஸோ பீச் வியூ மாதிரி இல்லை. எப்போனா ஒரு தடவை கீழக்கரையில் வந்து அந்த மணல் மேடு போட்டிருப்பாங்கல்ல, அப்போ நைட் டைமில் போனால் நல்லாயிருக்கும். ஸோ அந்த மாதிரி போனப்போ ஈவினிங் டைமில் போனால் அங்கே நல்லா இல்லை. ஸோ இந்த சைடு பார்த்திங்கன்னா ஸோ ஒரு பாலம் மாதிரி போட்டு கடலுக்கு நடுவில் நம்ம போகிற மாதிரி இருக்குது. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. எனக்கு இதில் ரொம்ப பிடிச்சது வந்து கலர், கடலோட கலர் தான். ஸோ நானும் என்னோடய மச்சி, என்னோடய மச்சி ஹஸ்பண்ட், பிள்ளைங்க எல்லாருமா நாங்கள் வந்து போயிருந்தோம். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஸோ பார்த்திங்க அப்படின்னா வந்து கடலில் அந்த சென்டரில் இருக்கனால அந்த கலர் வந்து ரொம்பவே நல்லா தெரியுது. ஸோ இந்த இடத்த வந்து நான் ஏன் ஷூட் பண்ணி அந்த இடத்துல பார்த்திங்கன்னா மீன் வந்து நல்லா கூட்டமாக இருக்குது. ஸோ பார்க்கும்போது ஃபஸ்ட்டு பார்க்கும்போது பாசின்னு தான் நினச்சேன். அப்புறமா பார்த்தி மூமெண்ட்ஸ் எல்லாம் நல்லா கிளியராக பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்க்கும்போது பாசி மாதிரி இருந்துச்சு. அப்புறமா வந்து பாஞ்சு பாஞ்சு ஸோ சூப்பராக இருந்தாலும் என்டர்டைன்மெண்ட் காட்டிக்கிட்டு இருந்துச்சு. ஸோ எனக்கு நான் போகும்போது வந்து உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போது வெயில் உங்களுக்கு தெரியல. பட் நான் போகும்போது நல்ல வெயில், கொஞ்சம் அந்த இடத்துல உட்காரலாம் முடியல அந்த மாதிரி இருந்துச்சு. லைட்டான மேகமாக தான் இருந்துச்சு. பட் நான் உட்காந்து ஷூட் பண்ணேன். ஸோ ஜூமில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து அந்த மீன் துள்ளி குதிக்கிறது இதெல்லாம் நல்லா இருந்துச்சு. பட் இது என்ன மாதிரி மீன், அந்த நம்ம ஊரணிலலாம் இருக்கும்ல அந்த மாதிரி மீனா என்னன்னு எனக்கு தெரில ஆக்சுவலாக. ஸோ நல்லா இருந்துச்சு அது பார்க்குறதுக்கு. ஃபஸ்ட்டு நான் வந்து பாசின்னு தான் நினச்சேன். அப்புறமா வந்து சரி அப்படின்னு சொல்லிட்டு ஜூம் பண்ணி எல்லாமே எடுக்க ஆரம்பிச்சு. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இடையில இடையில துள்ளி துள்ளி குதிக்குது, நல்லா இருந்துச்சு. ஸோ வந்து இது வந்து இந்த கலங்கரை விளக்கம் இருக்குல்ல, அதுக்கு பக்கத்தில் வந்து இந்த பீச் இருக்குது. ஸோ கலங்கரை விளக்கம் ஓப்பனிங் டைம் வந்து த்ரீலேருந்து தான் போட்டிருந்தாங்க. நாங்கள் வந்து டூ ஃபார்ட்டி ஃபைவ்க்கே அந்த பீச்சில் ரீச் பண்ணியிருந்தோம். பட் அதுக்கப்புறம் வந்து கீழக்கரை அந்த வியூ பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனால் குழந்தைங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, இல்லை அந்த பார்க் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்கு மேலே டைம் இல்லை, அதுக்கப்புறம் ஊருக்கும் போகணும் அப்படின்றனால ஸோ கிளம்பியாச்சு அங்கேருந்து. ஸோ போகிற வழியில் கரும்பு ஜூஸ் குடிச்சிட்டு போகலான்னு. ஸோ யூஸ்வலாக வந்து அந்த கரும்பு அந்த மிஷினை வந்து ஷூட் பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
எப்படி நம்ம நல்லா வேடிக்கை பார்த்துட்ருப்போம், எப்படி அது உள்ளே போயிட்டு வெளியில் வருது, ஜூஸ் எப்படி வருது, இவங்க எப்படி மேக் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு அரை மணி நேரம் குடிக்கிறது பத்து நிமிஷம், அதுக்கு வேடிக்கை பார்க்குறது இருபது நிமிஷம் அப்படின்ற மாதிரி அதை உட்காந்து ஷூட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். நல்லா இருந்துச்சு. ஸோ அந்த டைமிங்கில் லஞ்சுக்கு அப்புறம் வந்து இந்த மாதிரி ஜூஸ் குடிக்கிற ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நான் அந்த மாதிரி ட்ரை பண்ணது கிடையாது. ரொம்ப ரெஃப்ரெஷிங்காக இருந்துச்சு அந்த மூமெண்ட்டில். ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம பார்க் போயிட்டோம். லன்ச்சு பார்த்திங்க அப்படின்னா வந்து கீழக்கரைக்கு முன்னாடியே வந்து மந்தி பிரியாணி அந்த சைடு நிறைய இருக்கும்ல. ஸோ அதில் ஒரு ஹோட்டலில் வந்து ட்ரை பண்ணோம். நல்லா இருந்துச்சு மட்டன் பிரியாணி. ஸோ சூப்பராக இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் ஷூட் பண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஃபோ எதுவுமே எடுக்கலை, கிளிப்ஸ் எடுக்கலை. ஸோ வேறு வேறு பிக்ஸ் எல்லாம் போய்கிட்டு இருந்துச்சா அதெல்லாம் அதனால் வந்து நம்மளுக்கு அதுக்கு டைம் இல்லை. ஸோ அங்கேயே கொஞ்சம் நேரம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு நல்லா இருந்துச்சு. ஆம்பியன்ஸ் நல்லா நல்லா இருந்துச்சு. ஸோ மந்திக்குன்னு தனியாக, ஸோ அந்த பிரியாணி ஸ்பாட்டுக்குன்னு தனியாக வந்து இடம் வச்சுருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. ஸோ நம்ம லாஸ்ட் டைமாக வந்து இந்த இந்த பீச் போயிருந்தோம்ல, ஏர்வாடி பீச், அந்த அந்த இதுக்கு போகிறதுக்கு முன்னாடி அந்த ரெஸ்டாரண்ட்டை வந்து நான் காமிச்சிருப்பேன். ஸோ நான் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ ஒரு வழியாக பார்க் வந்தாச்சு. ரொம்பவே சூப்பராக வந்து மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. இந்த தடவை வந்து கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக எல்லா இடத்துக்குமே வந்து ஆளுங்க போட்டு ரொம்ப சூப்பராக வந்து இருந்துச்சு. ஸோ இவங்க வந்து குழந்தைங்க போய் உள்ளே விளையாடிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த வியூ வந்து நல்லா இருந்தனால ஜஸ்ட் அதையே பார்த்துட்டு போயிருந்தோம். ஃபோட்டோஸ் நல்லா இருந்துச்சு எடுக்கிறதுக்கு. எப்பயுமே க்ரீனிஷாக இருக்கும். ஸோ நம்ம லாஸ்ட் டைம் வந்தப்போல்லாம் அந்த சைடு வந்து ஸோ அந்த இடம் வந்து கருகி இருந்துச்சு, அவ்வளோவா ஒன்றும் நல்லா இல்லை. பட் இந்த டைம் வந்து ரொம்ப க்ரீனிஷாக வந்து மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. நல்லா ஃப்ளார்ஸ் எல்லாம் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஸோ நிறைய இன்னொன்று ஸ்டாச்சு எல்லாம் வந்து நிறையவே வச்சுருக்காங்க இந்த தடவை. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அனிமல்ஸோடதெல்லாம் வச்சுருந்தாங்க. நீங்கள் போனீங்கன்னா போய் பாருங்கள். ஸோ சண்டேஸில் போனீங்கன்னா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த தடவை வாத்துலாம் நிறைய வந்து விட்டுருந்தாங்க. ஸோ அது வந்து கேஷுவலாக நம்ம போகும்போதே வந்து இருந்துச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா டைனோசர் ஸ்டாச்சு. நாங்கள் வந்து இதில் நிறைய ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்து வந்தேன். நான் வந்து கையை உள்ளே விட்டு எடுக்கலாமா அப்படின்லாம் ட்ரை பண்ணோம், வந்து எட்டலை எனக்கு. அதோட சும்மா அப்படி தாங்கி பிடிச்சாப்புல எடுத்தது. ஆனால் ரியாலாம் செம பயம். ரியா வந்து அது பக்கத்துலேயே போகவே இல்லை. ஆனால் அஜ்ரா வந்து போச்சுன்னு நினைக்கிறேன். நான் அப்போ அஜ்ரா பார்க்கல, டைனோசர் இதை பார்க்கல, போயிடுச்சு. அதோட அந்த சைடு அந்த லேக் இருக்குல்ல, ஸோ இந்த சைடு வந்து பார்த்துட்டு இருந்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச இடம், இந்த பார்க்லேயே ரொம்ப பிடிச்ச இடம்னா இதுதான். ஸோ நான் மற்ற இடத்துக்கு போகிறனோ இல்லையோ இந்த இடத்துக்கு கண்டிப்பாக வந்துடுவேன். எப்பயும் நான் இதுக்கு முன்னாடி ஒரு த்ரீ இயர்ஸ் ஒரு டூ இயர்ஸ் முன்னாடி வந்திருக்கேன். அப்போ வந்து வாத்து இதெல்லாம் இல்லை. ஸோ இப்போ வந்து வாத்து வச்சுருக்காங்க. ஸோ அது பார்க்கவே ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இது வந்து ஆக்சுவல் நேச்சுரல் கிடையாது, ஜஸ்ட் வந்து செட்டப் தான். ஸ்டோன்ஸ் வச்சு உள்ளே அந்த ஷீட் வச்சு தான் பண்ணியிருக்காங்க. நல்லாயிருக்கும். பட் நீங்கள் வெளியிலேருந்து பார்க்க தண்ணியோட கலர் சேஞ்சாக இருக்கனால ஒரிஜினல் குளம் மாதிரியே இருக்கும், க்ரீனிஷாக இருக்கா, ஸோ குளம் மாதிரியே இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிக்கும். பட் நம்ம வந்து நார்மல் அந்த சைட்லாம் உட்காந்து ஃபோட்டோஸ் எல்லாம் எடுக்க அந்த இந்த இடத்துல இருக்குல்ல, இதெல்லாம் உட்காந்து ஃபோட்டோஸ் எடுக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் அந்த மாதிரி ஃபோட்டோஸ் எல்லாம் எடுக்கிற பிளேஸ்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆல்ரெடி நீங்கள் இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள்.
ஸோ அதுக்கப்புறம் அங்கே உள்ள ஸ்போர்ட்ஸு அந்த பார்க், குழந்தைங்க பார்க்கில் கொஞ்சம் நேரம் விளையாடிட்டு, ஸோ வந்து அதுக்கப்புறம் இறங்கியாச்சு, வெளியில் கிளம்பியாச்சு. கிளம்பிட்டு அதோட போகும்போது ஒரு பேக்கரியில் டீ குடிச்சிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. ஸோ ரொம்பவே சூப்பராக அந்த டே வந்து எங்களுக்கு போச்சு. ஸோ வந்து ரொம்ப நாள் கழிச்சு இந்த மாதிரி ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட போகிற அவுட்டிங் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். சர்ப்ரைஸாக பிளான் பண்ணி போனோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். உங்களுக்கும் என்ன மாதிரி இந்த மாதிரி சர்ப்ரைஸ் விசிட் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட போகிற அவுட்டிங்ஸ் எல்லாம் பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலில் அடுத்தடுத்து விளாக்ஸ் வரப்போகுது. ஸோ இவ்வளோ நாள் டிலே பண்ணதுக்கு sorry. Thank you so much for வாட்சிங்.